ஜெய் மகாகாளி. ஆனந்தம். ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஆபதாய தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. நமஸ்காரம் அன்பர்களே, நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சம் நாற்பத்தி மூன்றாம் பகுதிக்குள் உங்களை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பள்ளிப்படிப்பை அறியாதவர். மாதா பவதாரணி மகாகாளியின் தரிசனம் பெற்ற பிறகு அன்னையே அவருக்கு அனைத்து சாஸ்திர யோக ஞான கலைகளை அருளி செய்தாள். தான் மகாகாளியின் அருளுக்கு பாத்திரமானவன் என்ற செருக்கு சிறிதுமின்றி கொல்கத்தாவின் எந்த மூலை முடுக்கில் ஒரு கருணையாளரை, தொண்டரை, பக்திமானை கேள்விப்பட்டால் அவரை உடனே தானே சென்று காண்பார். தன் இன்னருளால் அவர்களுக்கு சகல சம்பத்துக்களையும் தன் கடாட்சத்தால் தந்தருள்வார். அப்படித்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சிறந்த தர்மவானும் மெத்தப்படித்த மேதையுமான வித்யாசாகரை சந்தித்து உரையாடுவதை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கருணையினால் தொண்டு செய்தாலும் செயல் என்றாலே அது ரஜோகுணம்தான். ஆணவம் தானே தலையெடுக்கும். தான் தொண்டு செய்கிறேன் என்ற எண்ணம் கொள்ளாமல், ஆணவம் கொள்ளாமல் செயல் செய்பவன் முக்தி அடைவான் என்று வித்யாசாகரிடம் குருதேவர் கூறுகிறார். குருதேவர் மேலும் தொடர்ந்தார். இன்னும் முன்னேறி செல்லுங்கள். ஒரு விரைவு வெட்டி விரைவு வெட்டி கொண்டு வர காட்டிற்கு சென்றான். பிரம்மச்சாரி ஒருவர் அவனிடம் முன்னேறி செல் என்று கூறினார். முன்னேறி சென்ற அவனுக்கு சந்தன மரம் கிடைத்தது. சில நாட்கள் கழிந்தன. முன்னேறி செல்லுமாறுதானே பிரம்மச்சாரி கூறினார், சந்தன மரத்துடன் நின்றுவிடச் சொல்லவில்லையே என்று நினைத்த விரைவு வெட்டி மேலும் முன்னேறி சென்று பார்த்தான். வெள்ளிச் சுரங்கத்தை கண்டான். சில நாட்கள் கழிந்த போது முன்னேறி சென்று பார்த்தான். தங்கச் சுரங்கத்தை கண்டான். அதன் பிறகு வைரம், மாணிக்கம், வைடூரியம் எல்லாம் கிடைத்தன. அவன் மிகப்பெரிய பணக்காரனாகிவிட்டான். இருந்தாலும் தனது பழைய தொழிலான மரம் வெட்டி பிழைப்பதை அவர் கைவிடவில்லை. பற்றின்றி வேலை செய்தால் இறைவனிடம் அன்பு ஏற்படும். படிப்படியாக அவரது அருளால் அவரது இறைக்காட்சியையும் பெற முடியும். இறைவனை காண முடியும். அவரோடு பேசவும் முடியும். நான் இப்போது எப்படி உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன், அதுபோல அவருடன் பேச முடியும். வித்யாசாகரும் பக்தர்களும் திகைப்போடு கேட்டுக்கொண்டிருந்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வித்யாசாகரை ராணி ராசமணியின் தோட்டத்திற்கு வருமாறு அன்போடு அழைத்தார். வித்யாசாகர் குருதேவரிடம், நிச்சயமாக வருகிறேன், நீங்களே வந்திருக்கிறீர்கள், நான் வராமல் இருப்பேனா? ஸ்ரீராமகிருஷ்ணர், என்னையா சொல்கிறீர்கள்? சீ சீ என்றார். வித்யாசாகர், என்ன, ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என புரிய வையுங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், நாங்கள் சின்னஞ்சிறு படகுகள், ஓடையிலும் ஆற்றிலும் செல்லலாம், பெரிய நதியிலும் கூட செல்லலாம். ஆனால் நீங்களோ பெரிய கப்பல் வந்து சேற்றில் மாட்டிக்கொண்டால்? வித்யாசாகர் மௌனமாக இருந்தார். ஆனால் இப்போது பெரிய கப்பல்கள் வர முடியும் என்று கூறினார் குருதேவர். வித்யாசாகர், ஆமாம் ஆமாம், இது மழைக்காலம் அல்லவா? குருதேவர் சிறிதாக புன்னகைத்தார். அவரது வாய் எதையோ முணுமுணுத்து தொடங்கியது. அப்படியே பரவச நிலையை அடைந்து விட்டார். நிபந்தனையின்றி அருள் வழங்கும் கருணை கடலவர். அவர் புறப்படும் முன் சான்றோரான வித்யாசாகரின் ஆன்மீக மேன்மைக்காக மாதாவிடம் பிரார்த்தனை செய்தார். அவருடைய அருள் நிச்சயம் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். ஜெய் மகாகாளி.